வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெல் வயலில் எடப்பழம்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து லட்சுமி நெல் அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து false smut அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இதோட பரவல் வந்து ரொம்ப வேகமாக இருக்குது. இது எப்படி பரவுது, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனால் நமக்கு மகசூல் குறையுமா அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த false smut அப்படிங்கிறது வந்து idai palam அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா முதல்ல வந்து நமக்கு வந்து மகசூல் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மகசூல் பாதிப்பு ஏற்படும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் வந்து பூ வந்து பால் ஏறி கா மடங்கும் போது தான் இந்த பிரச்சனை வரும். இது வந்து ஒரு விதமான நோய், இது வந்து ஒரு பூஞ்சன நோய். இது எப்படி பரவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றுல தான் பரவும். ஒரு இதில் ஒரு நெல்லை வருது அப்படின்னா அதை அப்படியே வெடித்து கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அப்படியே பரவ ஆரம்பிச்சோம். அதோட சிம்டம்ஸ் வந்து முதல்ல வந்து மஞ்சள் கலரில் தான் இருக்கும். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கருப்பாக ஆரம்பிச்சிடும், உருண்டையாக பெருசாக. இது அதிகமாக இருந்துச்சுன்னா நிறைய பாதிப்புகள் வரும். மகசூல் வந்து கண்டிப்பாக இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நெல் வந்தால் நமக்கு வந்து எடை அதிகமாகும், எடை கூடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு மகசூல் தான் பாதிப்பு ஏற்படும். வியாபாரியை கூட இந்த நெல்லை வந்து எடுக்க மாட்டாங்க நிறையா இருந்துச்சுன்னா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வேகமாக பரவக்கூடியது. இது வந்து ஆரம்பத்தில் பெருசாக இருக்காது, ஆனால் இப்போதான் ரொம்ப அதிகமாக இருக்குது. எதனால் இதோட தாக்கங்கள் எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலங்களில் பூ வந்து கா மடங்குற டயத்தில் மழை பெஞ்சுன்னா இதோட பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதுவும் பெரிய மழை இல்லாமல் சாரலாக மழை பெய்யுறது அந்த மாதிரி இருந்தாலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மேகமூட்டமாக க்ளவுடியாகவே வெயில் வராமல், வெயிலோட சிம்டம்ஸ் ரொம்ப அதிகம் இல்லாமல் மேகமூட்டங்களோட சிம்டம்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த நோயோட பாதிப்புகள் வந்து பரவல் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும், பாதிப்புகளும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பாதிப்பு வர்றதுக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் வந்து பூவில் மருந்து அடிச்சிருப்பாங்க. மருந்து அடித்ததுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கும். மழை பெய்ய ஆரம்பித்தோடனே பார்த்தீங்கன்னா இதோட பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளோரோதாலோனில் இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம், அது கூட வந்து சிஓசி காப்பர் ஆக்சி குளோரைடு ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ. இது ரெண்டும் காம்பினேஷனில் அடிச்சிங்கன்னா இந்த நோய் பாதிச்சதை தவிர அடுத்து இருக்கிற பயிர்களில் பரவ விடாமல் கண்ட்ரோல் பண்ணும். அப்படி இல்லை இந்த மருந்து கிடைக்கல அப்படின்னா, இந்த காம்பினேஷனில் கிடைக்கலன்னா காப்பர் ஹைட்ரோரைடு ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம், அது கூட வந்து எம் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ, இந்த காம்பினேஷனில் கொடுத்தீங்கனாலும் இந்த நோய் வந்து பரவாமல் கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த நோயோட பாதிப்புகள் வந்து வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த காம்பினேஷனில் கொடுங்க. வர்றதுக்கு முன்னாடினா நார்மலாக வந்து ப்ரொபிகோனசோலோ அல்லது வந்து எம் ஃபார்ட்டி ஃபைவோ அல்லது வந்து குளோரன் தாலோனிலோ அல்லது வந்து காப்பர் ஹைட்ரோகுளோரைடு இதை ஏதாவது ஒன்று சேர்த்து கொடுத்தாலே ஓரளவுக்கு வந்து அந்த நோய் வராது. சப்போஸ் இந்த நோய் வந்துருச்சுன்னா இந்த ரெண்டும் சேர்த்த சேர்ந்த காம்பினேஷனில் கொடுங்க. அப்போ தான் இந்த நோயோட பாதிப்புகள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம வ- ஆரம்பத்திலே வந்து நம்ம கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் திரும்ப வருதுன்னா கிளைமேட் பயங்கரமாக சேஞ்ச் ஆகுறதுனால இந்த நோயோட ப பரவல் வந்து ரொம்ப வேகமாக இருக்குது, ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்கு. ஒரு இதில் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த இதில் டக்கு டக்கு டக்குன்னு வந்து பரவி போயிட்டே இருக்குது. அதனால இந்த பாதிப்புகள் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த காம்பினேஷனில் மருந்தை கொடுங்க. குளோரோதாலோனில் நூறு கிராம், அது கூட வந்து சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடு இரநூத்தம்பது கிராம், அல்லது வந்து காப்பர் ஹைட்ரைடு வந்து நூறு கிராம், அது கூட வந்து எம் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து கால் கிலோ. இந்த காம்பினேஷனில் எது வேணாலும் கொடுங்க. இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல டக்குன்னு வந்து இந்த மருந்து அடிங்க. அசால்ட்டாக இருக்காதுங்க. ஏன்னா அது ரொம்ப வேகமாக பரவுது. போன டைம்லாம் வரும், லைட்டாக வரும் அப்படின்னு நின்றோம். ஆனால் அந்த டைம் பரவிட்டு போயிட்டே இருக்குது. நிறைய ஃபார்மர் வந்து நமக்கு சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்மளும் ஃபீல்டு பார்க்க போகிற இடங்கள்ல இதோட பாதிப்புகள் வந்து நிறைய இடங்கள்ல நிறையா வந்து பரவல் அதிகமாயிட்டே போகுது. கொஞ்சம் ஆரம்ப நிலையிலே கண்ட்ரோல் பண்ணிடுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே. வாழ்க தமிழ்.